மக்களே, எல்லாரும் ஓட்டு போட்டிங்களா? ஓட்டு போட்டால் தப்பு கிடையாது மக்களே, ஓட்டு போடாமல் வீட்டில் இருந்தால் தான் தப்பு. அதனால ஓட்டு தயவு செஞ்சு எல்லோருமே போட்டுருங்க மக்களே. இன்னைக்கு 51 நபர்களுக்கு வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் 4 வருட காலங்களாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சது உதவுங்க. காய்கறியோ மல்லிகை பொருளோ எது வேணால் நீங்கள் அன்னதானத்துக்கு வாங்கி கொடுக்கலாம் மக்களே. இன்று பிறந்த நாள் காணும் திருவாரூர் விஜயபுரம் வர்த்தக சங்கத்தின் பொருளாளரும் திருவாரூர் நகர் நுகர் பொருள் விநியோகஸ்த சங்க தலைவருமான அண்ணன் ஜி ஆனந்த் அவர்களின் பர்த்டே இன்று. ஜி ஆனந்த் அவர்களின் சார்பாக லயன் ரஞ்சித் குமார் அவர்கள் அண்ணனோட பர்த்டேக்காக பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்கினார்கள். இத்தனை பேர் பசியை போக்குன அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்கள எல்லோருமே வாழ்த்துவோம். முதல்ல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிஸியாக இருப்பாங்க எல்லோரும். இன்றைக்கி ஆதரவற்ற முதியோர்களுக்கு பசின்னு உள்ளவங்களுக்கும் வடை பாயசத்தோடு இன்றைக்கி அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்கள முதல்ல எல்லோருமே ஹாப்பி பர்த்டே சொல்லி வாழ்த்துங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு. இத்தனை பேர் பசியை போக்குன அவங்க குடும்பம், அவங்க தலைமுறை எல்லோருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஹாப்பி பர்த்டே அண்ணன். எத்தனையோ ஆதரவற்ற முதியோர்கள், தாத்தா பாட்டிலாம் இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் உட்காந்து அவங்களுக்கு வடை பாயசத்தோட திருப்தியான அன்னதானம் வழங்கியிருக்காங்க. மனதார எல்லோருமே பார்க்குற நீங்கள் எல்லோருமே வாழ்த்துங்க மக்களே. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அன்னதானம் வழங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை கால் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது அரிசியோ மல்லிகை பொருளோ காய்கறியோ வாங்கி கொடுங்க மக்களே. 365 நாளும் 4 வருட காலங்களாக வழங்கப்படுகிறது அன்னதானம்.